ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆசீர்வாதமாக ரொம்ப ஸ்பெஷலாக நம்மளை காத்து கொண்டார். அதிகமாக நம்ம ஆலயத்துக்கு போனோம், சந்தோஷமாக ஆராதனை நடத்தினோம், எவ்வளவோ காரியங்கள். ஆனால் இன்றைய தினத்தில் ஒரு சில வசனங்களை சிறப்பாக நாங்கள் கற்றுக்கொண்டோம், ஆலயத்தில் பெற்றுக்கொண்டோம். ஹல்லேலூயா. எப்படி எப்படி நம்ம கிறிஸ்தவர்களாகிய நம்ம இருக்கணும். ஹல்லேலூயா. வேதத்தில் ஹல்லேலூயா ஒரு சில வார்த்தைகள், ஒன் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். ஹல்லேலூயா. நீ கிறிஸ்துவுக்குள் இருந்தால் பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் என்ன ஆயிடுச்சு? புதிதாயிடுச்சு. அப்போ நம்ம எப்படி பரிசுத்தமான பிள்ளை, புதிய பிள்ளை, புது சிருஷ்டியான பிள்ளை. ஹல்லேலூயா. அப்போ இந்த புதிய சிருஷ்டியான பிள்ளையாகிய நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகத்தில் நிறைய காரியங்கள், மத்தேயு பதினெட்டு பதினஞ்சு பதினாறுல என்ன சொல்கிறாங்க? சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க சொல்கிறாங்க. ஹல்லேலூயா. அப்போ நான் இந்த மாயையான உலகத்தில் இந்த சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு, நான் என்னுடைய தேவைகளை சந்தித்துக்கிட்டு, என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சந்தித்துக்கிட்டு, என்னுடைய மனைவியின் வேலையை குறித்து சந்தித்து விட்டு, வருமானத்தை ஈட்ட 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 உலகத்தின் பாதையில் நமக்கு தேவை இல்லாத செலவுகளை வாழ்க்கையில் அனுபவித்து விட்டு, ஹல்லேலூயா, எவ்வளவோ பேர் கஷ்டப்படுகிறாங்க. அன்னன்னைக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எனக்கு கொடுங்கய்யா, ஏதாவது கொடுங்கய்யா என்று சொல்லி எத்தனையோ சூழ்நிலையில சூழ்நிலைகளை அவங்க சந்தித்து வாழ்க்கையை அனுபவித்து கொண்டு இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கு முதலாவது வசனம், ஒரு வசனத்தை போதகரையா சொன்னாங்க பாருங்க. யாக்கோபு ஐந்து பதினாறு. யாக்கோபு அதனை ஐந்து பதினாறு, ஒருவருக்கு ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். ஹல்லேலூயா. ஒருவருக்கு ஒருவருக்கு ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். நீங்கள் செய்யும் ஊக்கமான வேண்டுதல். ஹல்லேலூயா. அதாவது நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதா இருக்கும். ஹல்லேலூயா. நீங்க இன்னைக்கு கிறிஸ்து நமக்குள்ள இருந்ததுனால நம்ம புதிய சிருஷ்டி ஆகிட்டோம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நம்ம நீதிமான ஆக்கப்பட்டு விட்டோம். ஹல்லேலூயா. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன சில காரியங்கள் செய்யணும்? முதலாவது ஜெபத்தில் நம்ம மற்றவர்களை தாங்க வேண்டும். ஹல்லேலூயா. எவ்வளவு தெளிவா வசனத்தை போட்டிருக்கிறாங்க பாருங்க. ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம்.
உன்னுடைய சுய பிரயோஜனத்தை தேடாமல் பிறனுடைய தேவைக்காக நீங்க ஜெபிங்க. எத்தனை சகோதர சகோதரிகள் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள இருந்துக்கிட்டு உண்மையிலே சொல்லுங்க, நெஞ்சத்தோட்டு சொல்லுங்க, நான் பிறருக்காக ஜெபம் பண்ணுறேன், பிறருடைய தேவை தேவைக்காக நான் ஜெபம் பண்றேன், பிறருடைய பலவீனத்துக்காக நான் ஜெபம் பண்ணுகிறேன், பிறருடைய கடன் பிரச்சனைக்காக நான் ஜெபம் பண்ணுகிறேன், பிறருடைய பிள்ளைகளுடைய வேலைக்காக நான் ஜெபம் பண்ணுகிறேன், பிறருடைய பிள்ளைகளுடைய திருமணத்துக்காக நான் ஜெபம் பண்ணுகிறேன். உண்மையை சொல்லுங்க. ஹல்லேலூயா. வேதத்துல அதை தான் சொல்லுகிறாங்க. இன்றைய தினத்தும் வாக்குத்தத்த வசனம் இப்படித்தான். ஹல்லேலூயா. யாக்கோபு ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் எவ்வளவு தெளிவா, ஒருவருக்கு ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள், நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் ஹல்லேலூயா மிகவும் பலனுள்ளதாக இருக்கும். ஹல்லேலூயா. உண்மையான இந்த நாட்களில நம்ம பிறருக்காக ஜெபம் பண்ணணும். ஹல்லேலூயா. பிறருடைய பொருளாதார பொருளாதாரத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. நீங்க பிறருக்காக என்ன காரியம் செய்கிறீர்களோ உங்களுடைய வீடுகளில் உள்ள உங்களுடைய தேவைகள், உங்களுடைய பலவீனங்கள், உங்களுடைய சூழ்நிலைகள், உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள், உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்புகள் எல்லாம் ஈஸியா பணிவிடை தூதர்களை வைத்து ஹல்லேலூயா ஏசப்பா செய்து முடித்து விட்டார். ஹல்லேலூயா. எவ்வளவு தெளிவான வசனங்கள். ஹல்லேலூயா. அப்ப நம்ம அவர்களுடைய பொருளாதாரத்துக்காக ஜெபம் பண்ணணும். ஹல்லேலூயா. ரெண்டாவது, ஆலோசனையில் தாங்க வேண்டும். ஆலோசனைகள், சில ஆலோசனைகளை நம்ம கொடுக்கலாம். கடன் வாங்குறதுக்கு அல்ல ஆலோசனைகள், கவுன்சிலிங், சில காரியங்கள் பாருங்க. நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். ஹல்லேலூயா. ஆலோசனை இல் இல்லாமையில் எண்ணங்கள் ஹல்லேலூயா சிந்தியாமற் போகும். ஆலோசனைக்காரர்கள் அநேகர் இருந்தால் அவைகளை உறுதிப்படும், அவைகள் உறுதிப்படும். நம்ம ஆலோசனை சொல்லும்போது அவர்களுக்கு ஆலோசனையை நம்ம செயல்படுத்துறதுக்கு அவர்களுக்கு சில ஐடியாஸ் சொல்லும்போது அவர்களுக்கு அவைகள் உறுதிப்படும். ஹல்லேலூயா. எப்படி உண்மையிலே இருக்கா? உண்மையிலே நீங்கள் செய்கிறீங்களா? ஹல்லேலூயா. அடுத்தது, மற்றவர்களோடு இருங்கள். ஹல்லேலூயா. நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். சிநேகிதன் எல்லா கால காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கண்களில் ஹல்லேலூயா, உதவவே சகோதரன் ஹல்லேலூயா பிறந்திருக்கிறான். ஹல்லேலூயா. சில வார்த்தைகள் எவ்வளவு தெளிவா வேதத்துல போட்டிருக்கு. ஆனா எத்தனை பேர் தன்னுடைய சுய பிரயோஜனத்தை மட்டும் ஹல்லேலூயா தேவையாய் பிரயோஜனப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இல்லைங்க, நல்லா சிந்தித்து பாருங்க. நீங்க பிறருடைய பிறருடைய வாழ்க்கைக்காக, பிறருடைய சிநேகிதனுக்காக ஆலோசனை கொடுக்குறீங்களா? பிறருடைய காரியத்துக்காக நீங்க ஜெபிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நீங்க புரிந்து கொள்வது மட்டுமில்லை, அதை செயல்படுத்துங்க. ஹல்லேலூயா. அடுத்தது இன்னும் ஒரு சில காரியங்கள், வார்த்தையினால் தாங்குங்கள். வார்த்தை தேவையில்லாத வார்த்தையை பேசாதீங்க. அவர்களுடைய இருதயம் நோகடிக்கக்கூடிய வார்த்தைகளை பேசாதீங்க. அவர்களுடைய இருதயத்தில் குத்தப்படுகிற வார்த்தையை பேசாதீங்க. ஹல்லேலூயா. நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினொன் பதினொன்றாவது வசனம். ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை ஹல்லேலூயா வெள்ளி தட்டில் வைக்கப்பட்ட ஹல்லேலூயா பொற்பழங்களுக்கு சமமாயிருக்கும். ஹல்லேலூயா. ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தைகள், வசனங்கள், சத்தியங்கள், விதைகள் ஹல்லேலூயா அது பொற்தட்டத்துல வைக்கக்கூடிய பழங்களை போல இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆஹா, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நாம் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களா இருந்தா மட்டும் போதாது, அவர்களை குறித்து ஜெபம் பண்ணுங்க. அவர்களுடைய தேவைகளை சந்திக்கிறதுக்கு நீங்க ஆலோசனை கொடுங்க. நீங்க ஹல்லேலூயா இவையெல்லாம் செய்யும்போது பொருளாதார சூழ்நிலைகளையும் நீங்க மாற்ற முடியும். அவர்களுடைய தேவைகளையும் நீங்க சந்திக்க முடியும். அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆலோசனைகள் நிமித்தமாய் அவர்கள் உறுதிப்படுவார்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய வசனத்தின் மூலமாக அவர்கள் உறுதிப்படுவார்கள். ஏசப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலே நாங்கள் ஒரு சில வார்த்தைகள், ஒரு சில வசனங்கள் நாங்கள் கேட்டோம் அப்பா, பெற்றுக்கொண்டோம்ப்பா. மற்றவர்களுக்கு ஜெபிக்கவும், மற்றவர்களுக்கு யாக்கோபு ஹல்லேலூயா ஐந்து பதினாறுல சொன்னது போல நீதிமான் செய்யப்படும் வேண்டுதல் ஜெபம் ஹல்லேலூயா வேற லெவல்ல வைக்கணும்னு சொல்லியிருக்கிறீரப்பா. அவர்களுக்கு ஆலோசனை கொடுக்கறதுல வேற லெவல்ல இருக்குன்னு சொல்லியிருக்கிறப்பா. அவர்களுடைய சுய பிரயோஜனத்துக்கு வேண்டி ஜெபிக்காம மற்றவர்களுக்காக ஜெபிங்க என்று சொல்லியிருக்கிறீரேப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி. மென்மேலும் அவர்களை வளர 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 ஹல்லேலூயா நம்ம ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு பணிவிடை தூதர்களை வைத்து எல்லாவற்றிலும் ஏசப்பா ஒரு குறைவில்லாம சந்தோஷமா செய்ய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி நமக்கு தந்து விட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிறிஸ்து நமக்குள் இருந்தால் ஹல்லேலூயா பழையவைகள் அக்கிரம காரங்கள் எல்லாம் ஒளிந்து போகும். எல்லாம் புதிதாயிற்று, எல்லாம் புதிதாயிட்டப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இந்த கூடுகையிலே யார் யார் இந்த ஜெபத்துல பங்கு கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை நீர்கள் ஆசீர்வதித்து விட்டீரப்பா. ஒரு ஆத்துமாவையாவது ஹல்லேலூயா இந்த இடத்துல பிரயோஜனப்படத்தக்கதாய் இந்த ஆத்துமா செயல் படும் ஆண்டவரே. உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.